Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
விளைநிலங்களில் பைப் லைன் பதிக்கும் பணிகளால் விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை என்று பாரத் பெட்ரோலிய நிறுவனம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூரு வரை எண்ணெய் குழாய்கள் அமைக்கும் பணியை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதில் முத்தூர் வரை விளைநிலங்கள் வழியாக பைப் லைன் பதிப்பதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விளைநிலங்களில் எண்ணெய் பைப் லைன் பதிக்க எதிர்ப்பு தெரிவித்தும் இருகூர் முதல் முத்தூர் வரை எண்ணெய் பைப் லைனை சாலையோரம் அமைத்திட வலியுறுத்தியும் இருகூரில் உள்ள பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தின் எண்ணெய் சேமிப்பு கிடங்கு வளாகத்தில் விவசாயிகள் முற்றுகையிட்டனர். இச்சூழலில் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் சார்பில் ஆர்த்திடா கிரியேஷன் அமைப்பின் நிர்வாகி நீனா ஆர்த்திடா, எண்ணெய் குழாய் பதிப்பு திட்ட மேலாளர் ஜலன் தம்பி மற்றும் திட்ட தலைமை அதிகாரி ராபின் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய அவர்கள், விளைநிலங்களில் பைப் லைன் பதிக்கும் பணிகளால் விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை என்று விளக்கம் அளித்தனர்.
இந்த பிபிசிஎல் பைப்லைன் ப்ராஜெக்டை இருகூர்லேருந்து முத்தூர் வரைக்கும் போகிற எழுபத்தி நாலு கிலோமீட்டர் அந்த பைப்லைனில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எயிட்டீன் மீட்டர்ஸ் வந்து ஆல்ரெடி எடுத்திருக்காங்க. அதே வழியை தான் அதுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் மார்க்கெட் வேல்யூவில் கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்டாக ஒரு புது பைப்லைன் போகிறதுக்கும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் வேல்யூவும் கொடுத்தது கொடுக்க போகிறோம். ப்ளஸ் காம் க்ராப் காம்பன்சேஷனும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கொடுக்குறோம். இப்போ பேங்க்ல ஏதோ இஷ்யூன்னு சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் பேங்க் லோன் போகிறதுக்கு ஏதாச்சும் இஷ்யூ அப்படின்னா பிபிசிஎல்ல இருந்து N O C letter from company side உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம்.